சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் வீடில்லா நெருக்கடி மேலும் தீவிரம். காலியான வீடுகளை பிடிப்பதில் மக்கள் சிரமம். சுவிட்சர்லாந்தில் ஒருவரை பின்தொடர்ந்து தொந்தரவு செய்தால் 3 ஆண்டுகள் சிறை, அமலாகப் போகும் இறுக்கமான சட்டம். சுவிஸில் தமிழர்களே எச்சரிக்கை. பிளாக் ஃப்ரைடே ஆன்லைன் மோசடிகள் அவதானம். வேல் ரயில் நிலைய பகுதியில் தொடர்ச்சியாக 3 சம்பவங்கள், 2 பேர் காவலில். ஜெனீவாவில் சரக்கு சைக்கிள்களுக்கு தனி பார்க்கிங் வசதி, 270 இடங்கள் உருவாக்க திட்டம். ஷாப்ஹவுசன் நகரில் வங்கியில் பணம் எடுத்துச் சென்றவரை பின்தொடர்ந்து வழிப்பறி, கொள்ளையர்கள் தப்பியோட்டம்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள். சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் 5 லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். SMTS Immobilien 40 வருட அனுபவம்.
SMTS Immobilien, Röterswilstraße 43, 8735 St. Gallenkappel.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து முழுவதும் மலிவு வீடுகள் கிடைப்பது மிகவும் கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. சுவிஸ் குடியிருப்பு மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு சங்கம் தெரிவித்ததன்படி நாட்டின் காலி வீடுகள் வீதம் வெறும் 10% சரிந்துள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் தொடர்ந்து மோசமடைந்து வரும் வீட்டு நெருக்கடியை வெளிப்படுத்துகிறது. முக்கிய நகரங்களில் வாடகை உயர்வு அதிகம் இருப்பதால் வீடு தேடும் குடும்பங்களும் தனிநபர்களும் நகர மையங்களிலிருந்து புறநகரங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் தள்ளப்படுகின்றனர். குறிப்பாக மத்திய பகுதிகளில் புதுப்பிப்பு பணிகளுக்கு பிறகு வாடகை சராசரியாக 50% வரை அதிகரிப்பதாக அமைப்பு தெரிவிக்கிறது. இதற்கு கூடுதலாக நகர்ப்புறங்களில் வாடகை 23% கிராமப்புறங்களில் 15% உயர்ந்து வருகின்றன. சுவிஸின் பொருளாதார நிலைத்தன்மையும் உயர்ந்த வாழ்க்கை தரமும் காரணமாக வீட்டுத் தேவை நீண்ட காலமாக அதிகரித்தாலும் புதிய கட்டடங்களின் கிடைப்பில் உள்ள குறைவும் கட்டுமான செலவின் உயர்வும் இந்த நெருக்கடியை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளன.
அதேவேளை மக்கள் தொகை வளர்ச்சியும் குடியேற்றமும் வீட்டுச் சந்தையில் அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த நிலை நீடித்தால் சுவிஸ் வேலைவாய்ப்பு நகரங்களில் தொழிலாளர்கள் தங்குவதற்கான இடத்தை கண்டுபிடிப்பதும் சவாலாக மாறலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மலிவு வீடுகளை கட்டுவதற்கும் வாடகை உயர்வை கட்டுப்படுத்தும் கொள்கைகளுக்கும் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அதிகரித்து வருகின்றன. சுவிஸில் ஸ்டாக்கிங் எனப்படும் மற்றொருவரை தொடர்ந்து தொந்தரவு செய்வது அல்லது பின்தொடர்வது இனி தனி குற்றமாக கருதப்பட உள்ளது. 2025 நவம்பர் 19 அன்று நடைபெற்ற கூட்டத்தில் சுவிஸ் கூட்டாட்சி மன்றம் இந்த மாற்றத்தை குற்றச்சாட்டு சட்டத்தில் சேர்த்ததை உறுதிப்படுத்தி 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் வகையில் தீர்மானித்துள்ளது. ஸ்டாக்கிங் ஒரு நபரின் தனிநபர் சுதந்திரத்தையும் தனியாக முடிவெடுத்து வாழும் உரிமையும் தீவிரமாக பாதிக்கக்கூடியது. மனநல பிரச்சினைகள், வேலை மற்றும் சமூக உறவுகளில் பாதிப்பு, பொருளாதார இழப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தீய விளைவுகளுக்கு இது காரணமாகிறது. பல நாடுகளில் போலவே சுவிஸிலும் ஸ்டாக்கிங் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு தேவை என்பதற்கான கோரிக்கைகள் தொடர்ந்து எழுந்துள்ளன. இந்த பின்னணியில் 2025 ஜூன் 20 அன்று சுவிஸ் பாராளுமன்றம் ஸ்டாக்கிங்கை ஒரு தனித்த குற்றமாக சட்டத்தில் சேர்க்க முடிவு செய்துள்ளது. புதிய சட்டத்தின்படி ஒரு நபர் முறையிட்டால் குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு அதிகபட்சம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படும். இந்த சட்டமானது பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான பாதுகாப்பையும் தொடர்ந்து தொந்தரவு செய்யும் செயலை தடுக்கவும் உதவும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த மாற்றத்துக்கான மக்கள் கருத்து கேட்பு காலக்கெடு எந்த போட்டியுமின்றி நிறைவடைந்ததை தொடர்ந்து கண்டோன்களின் ஆலோசனையுடன் கூட்டாட்சி மன்றம் இந்த சட்டத்தை 2026 ஜனவரி 1 முதல் அமல்படுத்த ஒப்புதல் வழங்கியுள்ளது. சூரிச் நகரத்திலுள்ள பல மதிப்புமிகு உலோக விற்பனையகங்களில் சூரிச் கண்டோன் காவல்துறை நவம்பர் 18 அன்று நடத்திய சோதனையில் பரிசோதிக்கப்பட்ட 13 நிறுவனங்களில் 6 இடங்களில் விதிமுறை மீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளன. சூரிச் காவல்துறை பொருளாதாரம் தொடர்பான அலுவலகத்தோடு இணைந்து தங்கம், வெள்ளி ஆலைகள், பழைய நகை வாங்கும் நிலையங்கள் மற்றும் விற்பனைக்காக மதிப்புமிகு உலோகப் பொருட்கள் வைத்திருந்த கடைகள் உள்ளிட்ட மொத்தம் 13 நிறுவனங்களை விரிவாக சோதனை செய்தது. இந்த நடவடிக்கையின் போது உரிய அனுமதி மற்றும் பதிவில்லாமை, ஆவணப்படுத்தல் விதிகளை பின்பற்றாமை, வரிச்சட்ட மீறல்கள், அளவுகோல் மற்றும் எடைக்கருவிகளுக்கான சட்ட மீறல்கள் ஆகியவை பல இடங்களில் கண்டறியப்பட்டன. ஒரு நிறுவனத்தில் ஒழுங்கு மீறிய கணக்கு பதிவு நடைமுறைகள் இருந்ததால் அந்த நிறுவனம் வழக்கறிஞர் அலுவலகத்தின் முன் விளக்கம் அளிக்க வேண்டும். மேலும் ஒரு கடையில் மதிப்புமிகு உலோக பரிவர்த்தனைக்கு தகுதியற்ற எடைக்கருவி பறிமுதல் செய்யப்பட்டது. மற்றொரு நிறுவனத்தின் விவகாரம் தொடர்பாக கூடுதல் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. காவல்துறை பொதுமக்களுக்கு தங்கம், நகை போன்ற மதிப்புள்ள பொருட்களை விற்பனை செய்யும் போது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. விற்பனையாளர்கள் சுவிஸ் கூட்டாட்சி அமைப்பில் பதிவு செய்யப்பட்டவர்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும். மேலும் பழைய தங்கத்தை விற்கும் போது போட்டி விலைகளை அறிந்து கொள்வது, அழுத்தப்படாமல் முடிவெடுப்பது, சரியான ரசீது பெறுவது போன்ற முன்னெச்சரிக்கை நடைமுறைகள் மோசடிகளை தடுக்க உதவும் என்று காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. பிளாக் ஃப்ரைடே, சைபர் மண்டே போன்ற பெரிய சலுகை நாட்களை முன்னிட்டு ஆன்லைன் விற்பனை தளங்கள் கணிசமாக அதிகரிக்கின்றன. இந்த வாங்கும் ஆர்வத்தை குற்றவாளிகள் தங்கள் பலனுக்கு மாற்றிக்கொள்ளும் சம்பவங்களும் அண்மையில் சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வருகின்றன. மிக குறைந்த விலையில் கிடைக்கும் என்று காட்டப்படும் அசல் போல தோன்றும் சலுகைகள் பலவும் உண்மையில் மோசடி வலைக்கான வலையீடுகள் தான் என்று குறிப்பிடப்படுகிறது. நம்பகமானது போல தோற்றமளிக்கும் இணைய கடைகள், சமூக வலைத்தள விளம்பரங்கள், மின்னஞ்சல் இணைப்புகள் போன்ற வழிகளில் போலியான பொருட்கள் பட்டியல்கள் பகிரப்படுகின்றன. மிக விரைவாக ஒரு பயனர் ஆர்டர் செய்து விடுகிறார். ஆனால் பொருள் ஒருபோதும் வராது. அத்தோடு முக்கிய பிரச்சனையாக தனிப்பட்ட தகவல்கள், கிரெடிட் கார்டு விவரங்கள், உள்நுழைவு கடவுச்சொற்கள் போன்றவை மோசமானவர்களின் கைகளுக்கு செல்லும் அபாயமும் மிகுந்தது. ஒரு சிறிய சலுகை தேடலே பெரிய நஷ்டமாக மாற வாய்ப்பும் உள்ளது. சந்தேகமான இணையக்கடை அடையாளம் காண சில விடயங்கள் முக்கியமானவை. அளவுக்கு அதிகமாக குறைந்த விலை காட்டப்படுதல், சரியான தகவல்கள் இல்லாமை, சுவிட்சர்லாந்தில் அவசியமான இம்ப்ரெசம் அதாவது நிறுவனத்தின் சரிபார்க்கக்கூடிய முகவரி இல்லாமல் இருப்பது, பல்வேறு நாணய விருப்பங்கள் காட்டப்பட்டு CHF இல்லாத நிலை, வித்தியாசமான டொமைன் பெயர்கள், தவறான எழுத்துப் பிழைகளோடு உள்ள தயாரிப்பு விளக்கங்கள், தெளிவில்லாத ரிட்டர்ன் விதிமுறைகள் போன்றவை மோசடி தளங்களின் பொதுவான அறிகுறிகளாகும். நுகர்வோர் எந்த நேரத்திலும் தங்களின் கார்டு விவரங்களை, அடையாள தகவல்கள் போன்றவற்றை முன்கூட்டிய சரிபார்ப்பில்லாமல் வழங்கக்கூடாது. சிறு சலுகை ஆர்வத்திற்காக பெரிய சிக்கலில் சிக்க வேண்டாம் என்பதே அதிகாரிகள் வலியுறுத்தும் எச்சரிக்கையாகும். பயமுற்று தரவுகளை ஏற்கனவே வழங்கிவிட்டீர்கள் என நினைத்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது கிரெடிட் கார்டு நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கார்டை முடக்கச் சொல்ல வேண்டும். அதன் பிறகு தொலைபேசியில் முன்பதிவு செய்து உங்கள் மண்டல காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளிப்பதும் அவசியமாகும். சுவிட்சர்லாந்தில் பிளாக் ஃப்ரைடே வாரம் முழுவதும் ஆன்லைன் கொள்முதல் அதிகரிக்கும் நிலையில் தமிழ் பேசும் நுகர்வோரும் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமாகும். இணையத்தில் சலுகைகள் ஏராளம், ஆனால் பாதுகாப்பு மட்டும் உங்கள் கைகளில் தான் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. பேர்ன் கண்டோன் போலீஸ் செவ்வாய்க்கிழமை மாலை பீல் ரயில் நிலையத்தைச் சுற்றிய பகுதியில் இடம்பெற்ற தொடர்ச்சியான 3 சம்பவங்களுக்கு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 2 பேரை கைது செய்துள்ளது. அவர்கள் மீது ஆயுதம் காட்டி தகராறில் ஈடுபட்டமை, கொள்ளை முயற்சி மற்றும் கடத்தல் வழக்கில் தொடர்பு இருப்பதாக முதற்கட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. நவம்பர் 18ஆம் தேதி அன்று மாலை 7 மணிக்குள் வேல் நிலைய பகுதியில் சில நிமிடங்கள் இடைவெளியில் தொடர்ந்து 3 புகார்கள் போலீசாருக்கு வந்துள்ளன. முதலில் ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள உணவுப் பொருள் கடையில் நடந்த திருட்டுச் சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தது. அதற்கு சில நிமிடங்களில் அதே பகுதியில் உள்ள கியோஸ்க் ஒன்றில் கொள்ளை நடந்ததாகவும் அதில் ஒருவர் லேசாக காயமடைந்ததாகவும் இரண்டாவது புகார் பதிவு செய்யப்பட்டது. மூன்றாவது புகார் மாலை 7:55 மணியளவில் வந்துள்ளது. நிலைய பகுதியில் உள்ள ஒரு எம்பிஸ் உணவகத்துக்குள் பலரிடையே ஏற்பட்ட தகராறு குறித்து போலீசுக்கு தகவல் வழங்கப்பட்டது.
சம்பவ இடத்துக்கு சென்ற ரோந்து குழு ஒரு நபரை அங்கேயே தடுத்து நிறுத்தியது. மற்றொருவர் ஓடிப்போயுள்ளார். முதற்கட்ட தகவலின்படி தகராறு நடந்தபோது ஒருவரால் கத்தி போன்ற கூர்மையான ஆயுதம் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக தொடங்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் மூலம் தப்பிச் சென்ற இரண்டாவது நபரையும் போலீசார் விரைவில் பிடித்தனர். அவர் கைது செய்யப்படும் போது கடுமையான எதிர்ப்பு காட்டியதால் ஒரு போலீஸ் அதிகாரி லேசாக காயமடைந்தார். பேர்னர் ஜூரா சீலாண்ட் பிராந்திய அரசு துறையின் மேற்பார்வையில் 3 சம்பவங்களுக்குமான விசாரணைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சுவிட்சர்லாந்து ரயில் நிலையங்கள் பொதுவாக பாதுகாப்பானவை என்றாலும் அண்மையில் பீல் பகுதி போன்ற பிற முக்கிய நிலையங்களில் சிறிய குற்றச் செயல்கள் அதிகரிப்பு கவனிக்கப்படுவதால் பயணிகள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று போலீசார் மீண்டும் நினைவூட்டியுள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி,
ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
ஜெனீவா கேண்டோனில் சரக்கு சைக்கிள்களுக்காக பிரத்யேக பார்க்கிங் இடங்கள் அமைக்கும் புதிய திட்டம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளது. மொத்தம் 270 பார்க்கிங் இடங்கள் நகரத்தின் பல பகுதிகளிலும் உருவாக்கப்படவுள்ளன. இந்த பார்க்கிங் வசதிகள் கார் பார்க்கிங்களுக்குள் மட்டுமல்லாமல் வீதியோரங்களிலும் சரக்கு சைக்கிள் சின்னத்தோடு குறியீடாக அமைக்கப்படுகின்றன. முக்கியமாக இந்த புதிய இடங்கள் ஏற்கனவே உள்ள கார் பார்க்கிங் பகுதிகளை குறைக்காது என்று ஜெனீவா பார்க்கிங் ஃபவுண்டேஷன் தெளிவுபடுத்தியுள்ளது. 2024-28 பார்க்கிங் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது. இதன் நோக்கம் நகரில் சுற்றுச்சூழல் நட்பு போக்குவரத்தை ஊக்குவிப்பதும் நடைபாதையாளர்களுக்கு பாதுகாப்பான பொது இடங்களை உருவாக்குவதுமாகும். ஜெனீவாவில் சரக்கு சைக்கிள்கள் அண்மையில் அதிக வரவேற்பை பெற்று வருகின்றன. தற்போது அந்த பகுதியில் பயன்பாட்டில் உள்ள மொத்த சைக்கிள்களில் சுமார் 9% சரக்கு சைக்கிள்களாக இருப்பது அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். சிறிய அளவிலான சரக்குகளை நகரில் விரைவாகவும் சுற்றுச்சூழல் நட்பாகவும் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பாக இருப்பதால் குடும்பங்களும் சிறு வணிகர்களும் இதை அதிகம் பயன்படுத்தி வருகிறார்கள். போக்குவரத்து நெரிசல் மற்றும் கார்பன் வெளியீட்டை குறைக்க ஜெனீவாவின் இந்த முயற்சி ஒரு முக்கிய முன்னெடுப்பாகவும் பார்க்கப்படுகிறது.
ஜெனீவாவுக்கு தனிப்பட்ட நிலத்தடி ரயில் அமைப்பை உருவாக்கும் யோசனை மீண்டும் வேகமெடுத்து வருகிறது. ஜெனீவா பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் போக்குவரத்து அமைச்சர் பியர் மொடேட் இந்த திட்டம் நனவாகும் என்ற நம்பிக்கையை தெரிவித்துள்ளார். புதிய விரிவான வடிவமைப்பு அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டுள்ளதோடு 2027ஆம் ஆண்டில் ஜெனீவா மாநில நாடாளுமன்றத்துக்கு அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த திட்டமானது பிரான்சின் பெய்ஸ் டி கெக்ஸ் பகுதி முதல் ஜெனீவா நகரை கடந்து ஏரிக்கு கீழ் சென்று சென்ட் ஜூலியன் அண்ட் ஜெனெவாய்ஸ் வரை செல்லும் ரயில் வழித்தடங்களை முன்மொழிகிறது. ரயில்கள் ஒவ்வொரு 3 நிமிடத்துக்கும் ஒரு முறை இயக்கப்படலாம் என திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மொத்த செலவு சுமார் 5 பில்லியன் சுவிஸ் பிராங்க் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய பெரிய பணியுதவி தேவையுள்ள திட்டத்துக்கான நிதியை கூட்டாட்சியும் பகிர்ந்து வழங்கும் என்ற நம்பிக்கையும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜெனீவா மற்றும் எல்லைப் பகுதிகளில் மக்கள் தொகை மற்றும் போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இந்த நிலத்தடி ரயில் திட்டம் நகரின் எதிர்கால போக்குவரத்து அமைப்பில் முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதென நிபுணர்கள் கருதுகின்றனர். பயண நேரத்தை குறைக்கும், நகர மையத்தில் போக்குவரத்து அழுத்தத்தை தணிக்கும், பிரான்ஸ் சுவிஸ் எல்லை பயணிகளை சுலபப்படுத்தும் வகையில் இது நீண்ட நாள் தீர்வாக பார்க்கப்படுகிறது. திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் ஜெனீவா சுவிட்சர்லாந்தின் முதல் சர்வதேச இணைப்புகளுடன் கூடிய முழுமையான நிலத்தடி ரயில் அமைப்பை பெறும் நகரமாக மாறும் வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஐரோப்பாவின் 100 மோசமான உணவுகளின் பட்டியலை சமீபத்தில் வெளியிட்டுள்ள டேஸ்ட் அட்லஸ் அதில் சுவிட்சர்லாந்தின் பாரம்பரிய ஹே சூப் உள்ளடங்குவதாக குறிப்பிடுகிறது. இந்த பட்டியல் உணவு ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் இந்த சூப் சுவிஸ் ஆல்ப்ஸ் மலை குடில்களில் தலைமுறைகளாக சமைக்கப்படும் உணவுகளில் ஒன்றாகும். பாரம்பரியமாக கோடை காலத்தில் புல் வெட்டும் வேலையில் ஈடுபட்டிருந்த ஆல்ப்ஸ் மலைப்பகுதி மக்கள் இந்த சூப்பை அருந்துவர். வெட்டப்பட்ட பசும்புல் சூப்பின் நீரில் ஊற வைத்து புல்வெளியின் இயற்கையான மணத்தை உணவுக்கு சேர்க்கும் விதமாக இதை தயாரிப்பார்கள். கிரீம், வெள்ளை வைன், மூலிகைகள், மசாலா ஆகியவற்றோடு சமைக்கப்படும் இந்த உணவு பலருக்கு புதுமையான அனுபவமாக இருக்கும். டேஸ்ட் அட்லஸ் இதை பற்றி குறிப்பிடும் போது இந்த சூப்பின் சுவை ஒரு பழகிக் கொள்ள வேண்டிய வகையாகும். முதலில் சிறிய இனிப்பு, பின்னர் கிரீமித்தன்மை, அதன் பிறகு சற்றே புளிப்பு நிறைந்த சுவை வாயில் புலப்படும் என்று விவரிக்கிறது. சமையல் வரலாற்றில் தனித்துவம் வாய்ந்த இந்த சூப் சுவிட்சர்லாந்தின் கிராமப்புற உணவு கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதாக இருந்தாலும் நவீன உணவு பார்வையில் அது அனைவருக்கும் பொருந்தக்கூடிய சுவை அல்ல. அதனால் தான் ஐரோப்பாவின் குறைந்த மதிப்பீடு பெற்ற பட்டியலில் இடம்பெற்றுள்ளதென்று சமையல் நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஷாப்ஹவுசன் நகரில் வியாழக்கிழமை மதியத்துக்கு முன்பு நடந்த திருட்டில் ஒரு நபர் பல ஆயிரம் பிராங்கை இழந்துள்ளார். சம்பவத்துக்கான சாட்சிகளை பொதுமக்களிடமிருந்து தேடி வருவதாக போலீஸ் அறிவித்துள்ளது. காலை 11:40 மணியளவில் வங்கியிலிருந்து பணத்தை எடுத்து தனது சைக்கிள் பையில் வைத்துக் கொண்டு சென்ற ஒருவரை இதுவரை அடையாளம் காணப்படாத 2 திருடர்கள் குறிவைத்துள்ளனர். அதில் ஒருவரால் பாதிக்கப்பட்ட நபர் திட்டமிட்டு கவனச்சிதறலுக்கு உள்ளாக்கப்பட்டார். அதே நேரத்தில் மற்றொருவர் சைக்கிள் பையிலிருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பியோடியுள்ளார். திருடர்கள் உடனடியாக இருண்ட சாம்பல் நிற SUV வகை கார் ஒன்றை நோக்கி ஓடி அதில் ஏற்கனவே இருந்த மற்ற 2 பேருடன் சேர்ந்து பிரான்ஸ் நம்பர் பிளேட் கொண்ட அந்த வாகனத்தில் வேகமாக தப்பிச் சென்றுள்ளனர். போலீசார் விரிவான தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்ட போதிலும் குற்றவாளிகள் இன்னும் பிடிபடவில்லை. நிகழ்வை பார்த்தவர்கள் அல்லது தொடர்புடைய தகவல் உள்ளவர்கள் உடனடியாக ஷாப்ஹவுசன் போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வங்கியில் பணம் எடுக்கும் போது அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியதை கருத்தில் கொள்ளச் செய்கிறதென அதிகாரிகள் நினைவூட்டுகின்றனர். பேர்ன் கண்டோனின் வில்லரே பகுதியில் வியாழக்கிழமை காலை ஏற்பட்ட சாலை விபத்தில் 64 வயதான போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். பேர்ன் கண்டோன் போலீஸ் வெளியிட்ட தகவலின்படி அவர் பயணித்துக் கொண்டிருந்த வேன் சாலையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாகனத்தை செலுத்தியவர் லேசாக காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் 64 வயது பயணி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அவசர உதவிக்குழுவினர் முயற்சித்த மீளுயிர்ப்பு நடவடிக்கைகளும் பலனளிக்கவில்லை. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. கிடைக்கும் தகவலின்படி காலை 7:50 மணியளவில் சர்ஜன் காட்டு பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் இடப்புற மண் எல்லையை மோதி பக்கமாக கவிழ்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் குளிர்காலம் நெருங்கும் நிலையில் மலைப்பகுதி சாலைகளில் ஏற்படும் இத்தகைய விபத்துகள் குறித்து போக்குவரத்து அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என பரிந்துரைத்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.